தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் அரசின் நாயகர் கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய தூய்மை பணியாளர்களுக்கான தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதற்குண்டான இந்த அருமையான நிகழ்விற்கு, வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாநகராட்சி வணக்கத்திற்குரிய மேயர், துணை மேயர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் முன்கள பணியாளர்களாக கொரோனா காலகட்டத்திலும் இந்த பேரிடர் மழை வெள்ளம் வந்தபோது முன்கள பணியாளர்களாக நின்று மக்களை காத்திட்ட அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் வருக வருக என இந்த நிகழ்விற்கு வரவேற்கிறேன். மேலும் தற்போது முதல்வர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்காகவும் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் ஒரு சமூக நலன் காக்கும் அரசாக இந்த திராவிட மாடல் அரசு எப்படி செயல்படுகிறது என்று மிக தெளிவாக உங்களிடத்திலே சிறப்புரையாற்றினார். எல்லாரும் அதை எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அத்தனை திட்டங்களையும் சமூக நலன் கருதி மக்களின் நல்வாழ்வை ஒன்றே குறிக்கோளாக கொண்டு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை மிகச்சிறந்த மாநிலமாக, முதன்மை மாநிலமாக உருவாக்குவதில் மிக திறமையாக செயல்பட்டு கொண்டிருக்கும் நம் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இக்கணத்தில் இந்த கோவை மாநகர மக்களின் சார்பாக உளங்கனிந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.